எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. என் கணவர் எதையுமே அவராக தீர்மானிக்கவே மாட்டேங்கிறார். எல்லாத்தையும் போய் மாமனை கேளு, மச்சானை கேளு, பங்காளியை கேளு, இவனை கேளு, அவனை கேளு. அவங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன். ஆக மொத்தம் குழம்பி உக்காந்துக்கிறோம். பல வருஷமாக இந்த பிரச்சனையை அந்த பிள்ளை என்கிட்ட சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு தீர்மானிக்கிற பலன் இல்லை, அவங்க இப்படித்தான் தெரியும். புலம்பி புலம்பி என்ன பண்ண போகிறோம்? நாம் புலம்பிக்கிட்டே இருப்போம், அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. புலம்புறதெல்லாம் விட்டுட்டு இவங்க இப்படி தான் தெரிஞ்சு போச்சு, இனி இதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை, அடுத்து ஆகிற காரியம் என்ன, இதை எப்படி மேற்கொள்ளலாம், இதை எப்படி நமக்காக யாருமே மாற மாட்டாங்க, நாம் வேணால் மாறிக்கணும். இருதயத்தில் கை வச்சு சொல்லுங்க, எனக்காக யாரும், நான் வேணா மாறிக்கணும். இதுதான் வாழ்க்கை. மாறாட்டி என்ன ஆகும்? புலம்பி புலம்பி அழுது அழுது கண்ணீர் வடித்து வடித்து ஆத்துமா நோஞ்சானா போய் நீயும் வாழாமல் ஆத்துமாவும் வாழாமல் எல்லாம் முடிந்து போகும். ஆண்டவர் பிள்ளைங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், என் சந்தோஷத்தை இன்னொருத்தர் கெடுக்க முடியாது. சொல்லுங்க பார்க்கலாம் தைரியமா, முக்கியமா பெண்கள் சொல்லுங்க, என் சந்தோஷத்தை என்னை தவிர யாருமே கெடுக்கவே முடியாது. அவங்க சொன்னாங்க ஊ, இவங்க சொன்னாங்க ஊ, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்கன்னா நம்ம என்னத்துக்கு ஆவறது? சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அவங்க மாற மாட்டாங்க. நீ சொன்னால் சொல்லிட்டு போ, நான் என் வழியை பார்க்குறேன். இதுதான் ஆத்மாவை வாழ வைப்பது. உன் இருதயத்தை எல்லா காவலோடும், ஆமாம், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று பாயணும். நம்ம காத்துக்காம எல்லா குப்பையும் உள்ளே போட்டோம்னா குப்பை நாரி ஜீவ ஊற்று பாயாது, சாக்கடை தான் பாயும். ஆமாவா? நம்ம அழுதாலும் புலம்புனாலும் நம்ம புலம்புல ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்பாங்க. அடுத்து ஐயோயோ இந்த அம்மா வந்தாலே அழுது நம்ம முடியும் ஆஃப் பண்ணிடுவோம் தெரிச்சு ஓடிடுவாங்க உங்கள் கூட இருக்கிறவங்க. ஊழியக்காரங்க அப்படி ஓட மாட்டாங்க, ஏன்னா நாங்கள் அதுக்கு தான் இருக்கிறோம். உங்களை ஆறுதல் படுத்துவோம், உங்களை தைரியப்படுத்துவோம், நாங்கள் அதுக்கு தான் இருக்கிறோம். ஆனால் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்கெல்லாம் சொல்கிறேன், எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஐயோ அழுகு மூஞ்சி வருதுன்னு பேரே வச்சிருவாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளே, அதெல்லாம் இருதயத்துக்குள்ளே எடுத்துக்காதீங்க. இது கொஞ்சம் கஷ்டம்தான், இது ரொம்ப அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒருத்தவங்க நம்மளை பார்த்து இப்படி அப்படி ஹைலி சென்சிட்டிவாக இருக்காதீங்க. நான் எவ்வளோ நேசிச்சேன் தெரியுமா, அந்த பாசத்துக்கு மரியாதையே இல்லை தெரியுமா. Of course you don't deserve my லவ்ன்ட்டு போயிட்டே இருங்க. என்னோட காஸ்ட்லி பாசத்துக்கு உன்ட்ட மரியாதையே இல்லை, அச்சிப்ப நம்ம பாஷையில் சொல்லணும்னா என் பாசத்துக்கு நீ லாய்க்கு இல்லை, அதுக்கு லாய்க்கியான என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் அவங்கக்கிட்ட நான் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறேன். உனக்கு இது கிடையாது, நீ கேட்டால் கூட உனக்கு இது கிடையாதுன்னு போகிறது நல்ல குணமா? ஐயோ ஐயோ லவ் ஃபெயிலியர் மாதிரி உட்காந்துட்டு அழுகிறது நல்ல குணமா? சீர்தூக்கி பார்த்துக்கணும். இந்த இருதயம் கஷ்டப்பட்டுறவே கூடாது.
ஒரு மிருகத்தை துன்பப்படுத்துறதோ ஏதோ ஒன்றை பார்த்தா நம்ம மனசு என்ன ஆகும்? ஒரு மாதிரி ஆயிரும். எனக்கு அப்படி ஆகும், உங்களுக்கு ஆகாது. நீங்கள் திடகாத்திரமான மனம் படைத்தவர்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு நாளே வேஸ்ட்டாக போயிடும் எதையாவது பார்த்துட்டேன்னா. அதனால பார்க்கவே மாட்டேன். நோ, தள்ளிட்டு போயிடணும்.